இன்றைக்கு tamilnadu முழுவதும் போதைப் பொருள் நிறைந்த மாநிலம் ஆயிட்டது. tamilnadu முழுவதும் போதைப் பொருள் நிரம்பிய மாநிலமாக காட்சியளிக்குது. எங்க பார்த்தாலும் போதைப் பொருள், கஞ்சா விற்காத இடமே இல்லை. அதிகமா கஞ்சா விற்குதுன்னு சொன்னா தமிழ்நாட்டில் அஞ்சா அதிகமா கஞ்சா விற்குது. இன்னைக்கு ரெண்டு நாளைக்கு முந்தி பார்த்திருப்பீங்க பத்திரிகையில, இன்றைக்கு திமுகவை சேர்ந்த ஒருவர், அவர் பெயர் jaffar sadiq என்ற ஒருவர், திமுகவுடைய அயலக அணி அமைப்பாளர். அதுக்கு ஒரு அணி வச்சுக்கிட்டாங்க, அயலக அணின்னு வச்சு அந்த jaffar sadiq வந்து ரெண்டாயிரம் கோடி போதைப் பொருளை கடத்தப்பட்டதாக போதைப் பொருள் தடுப்பு இருக்கின்ற அதிகாரிகள் கண்டுபிடித்திருக்கிறாங்க. அவரை கைது செய்வதற்காக இன்றைக்கு அவர் வீட்டை இன்றைக்கு வந்து சீல் வச்சிருக்கிறாங்க. ஆக திமுக கட்சியில் இருக்கின்றவர் தான் இந்த போதைப் பொருள் இருக்கிறார் என்று நான் ஏற்கனவே பல முறை ஊடகத்திலையும் பத்திரிகையிலையும் தெரிவிச்சுட்டு வந்தேன், சட்டமன்றத்திலும் பேசிட்டு வந்தேன். அது உண்மை என்று இப்பொழுது வெட்டத்து வெட்ட வெளிச்சத்துக்கு ஆகிவிட்டது. ஆக பிடிபட்டது ரெண்டாயிரம் கோடி. பல ஆண்டுகளாக இந்த போதைப் பொருள் விற்பனையிலே ஈடுபட்டுகின்ற பொழுது பல்லாயிரக்கணக்கான கோடி இன்றைக்கு இந்த போதைப் பொருள் போதைப் பொருள் மூலமாக இந்த jaffar sadiq என்பவர் இன்றைக்கு இந்த போதைப் பொருள் மூலம் பணத்தை ஈட்டிருப்பார் என்று போதைப் பொருள் தடுப்பு அதிகாரிகள் கணக்கிடுகிறார்கள். அது மட்டுமில்ல, அதில் இருக்கின்ற திமுக கட்சி சேர்ந்த ஒரு மாவட்ட செயலாளர் இன்றைய தினம் அவர் அலுவலகத்துக்கு இன்றைக்கு போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் போய் சோதனை செஞ்சிருக்கிறாங்க. மேல அலுவலகம் இருக்குது, கீழே அவர் வந்து கொரி கொரியர் சர்வீஸ் சகாரா எக்ஸ்பிரஸ் என்ற கொரியர் நிறுவனத்தை நடத்திட்டு வரார். அந்த கொரியர் நிறுவனத்தில் போய் சோதனை நடத்திட்டு போது ஒரு தொழி தனியார் தொலைக்காட்சி நிறுவனம் அங்க போய் அதெல்லாம் காட்சிப்படுத்த போயிருக்கிறாங்க. உடனடியா திமுக குண்டர்கள் அவரை தூக்கிட்டு போய் மித்தி மிதின்னு மிதிச்சு அடிச்சு உதச்சு இன்றைக்கு உயிருக்கு ஆபத்து ஏற்படுகின்ற அளவுக்கு வெளியில் தூக்கி போடும்போது எல்லா ஊடக நண்பர்களும் அங்கே போய் இன்று இன்றைக்கு காவல் நிலையத்தில் போய் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று போராட்டம் நடத்திட்டு இருக்கிறாங்க. எந்த அளவுக்கு போதைப் பொருள் நடமாட்டம் இருக்கின்ற என்பதை வெட்ட வெளிச்சமாகிவிட்டது. திமுக கட்சி சேர்ந்த ஒரு மாவட்ட செயலாளரே இந்த செயலில் ஈடுபட்டிருக்கார். திமுக கட்சி சேர்ந்த ஒரு மாநில பொறுப்பாளர் இரண்டாயிரம் கோடிக்கு மேல போதைப் பொருளை வெளிநாட்டுக்கு அனுப்பப்பட்டு என்று சொன்னால் tamilnadu போதைப் பொருள் நிறைந்த மாநிலமாக உருவாவதற்கு காரணமாக விடியா திமுக அரசு இருந்து கொண்டிருக்கிறது. இதை மத்திய அரசு தனி கவனம் செலுத்தி இதில் யாரெல்லாம் ஈடுபட்டார் என்பதை கண்டுபிடித்து அவர்களுக்கு உரிய தண்டனை வழங்க வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன்.
பத்தாம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். எஸ்எஸ்சி நடத்தும் எம்டிஎஸ் தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் ஐஏஎஸ் அகாடமி நடத்தும் எஸ்எஸ்சி எம்டிஎஸ் தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு double nine five two nine two triple zero one seven three nine seven three triple five one seven.